பரவாயில்ல, அந்த கேர்ள்ற பேரை சொல்லும்.
சரிங்க.
அந்த கேர்ள்ற பேரை சொல்லும். ஆ,
Ki Siki Siki
என்ன பேர்? ஆ
de
ஆ, சும்மா சும்மா, இல்லை இல்லை இல்லை, சும்மா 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 அழுகுறேன். ஐயோ, நான் சும்மா சும்மா, இது வந்து உங்களுக்கு அனுப்பினது. இது joke, just joke joke joke. No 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 no. Right right. எந்த பிள்ளை அச்சா பிள்ளை, குட் பாய். சரியா? No no. Hello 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 சொன்னா. ஹாய் ஹலோ ஹாய். சரியான சிரிப்பா இருக்கு. என்ன சரியான சிரிப்பா இருக்கு. என்ன நடக்குது? பயங்கர வேலைப்பாடுகள்லாம் வீட்டில் நடக்குது. ஆ, ஏன் நடக்குது? உங்களோட பர்த்டேயா? ஆ, எத்தனாவது பர்த்டே?
பத்து.
பத்தாவது பர்த்டேயா? பத்தாவது பர்த்டேயா? ஓ, என்ன இப்போ இப்போ தான் ஆறு வயசு பிள்ளை மாதிரி இருக்குது பத்தாவது பர்த்டேன்ட்டு. அப்போ என்ன பத்து வயசுக்கு இன்னும் வளரல நீர் என்ன? அப்போ சாப்பிட்ற இல்லையா வடிவா? சாப்பிட்றனால தானே. ஆனால் நான் வளரலைண்ணே. இதுதானே பத்து வயசுக்குரிய உயரம். நீங்கள் என்ன எப்படி கேட்குறீங்கண்ணே? ரைட். இன்றைக்கு என்ன பேஸ் பேர் என்ன?
ஆறு
சாருஜன். சாருஜன், தாருஜனா?
ஆறு.
சாரி, நான் மாறி சொல்லிட்டேன். தாருஜன். தாருஜனுக்கு இன்றைக்கு பத்தாவது பர்த்டேன்னு சொல்லி கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. சரியா? கொடுத்துருவோமா? சரி, ஹாப்பி பர்த்டே தாருஜன் சொல்லி அழகான கேக் வந்திருக்கான். பாரு என்ன தூக்கி இதில் வச்சிருக்கு, கீழே வச்சிருங்க. ரைட், அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்காங்க தாருஜனுக்கு. சரியா? சரி, இன்றைக்கு பர்த்டே எல்லாம் கொண்டாடுறாம், ஈவினிங் போல் கொண்டாடுறாம். இந்த கேக்கெல்லாம் கொண்டு கொடுத்து எங்கள் தண்டை சார்பாகவும் இந்த கேக்கை கட் பண்ணிட்டாம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. யார் அனுப்பியிருப்பாங்க? சொல்லக்கூடாது, எங்கே பார்க்கக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது, யாரை பார்த்து முழிக்கையும் கூடாது. என்னை பார்த்து தான் முழிக்கணும். யார் அங்காலங்காலம் திரும்பி பார்க்கக்கூடாது. சரியா? நான் இங்கே வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன், நீர் வந்து என்னை மட்டும்தான் பார்க்கணும். அங்காலங்காலம் யாரையும் பார்க்கக்கூடாது. சரி, யார் அனுப்பியிருப்பாங்க? ஆ,
இந்த கேக்கு வந்து
இந்த கேக்கெல்லாம் யார் அனுப்பியிருக்கிறது? நான் தான் கொண்டு வந்தேன் நான். ஓகே, ஆனால் நான் யாரோ ஒரு ஆள் கொடுத்து தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். யார் அனுப்பியிருப்பாங்க?
சித்திப்பா
சித்தப்பாவா? எங்கே இருக்கிறாங்க? ஆஸ்திரேலியாவிலையா? இல்லையே, இது வேறொரு ஆள் தான் அனுப்பியிருக்கு.
சித்தி.
சித்தி எங்கே இருக்கிறா? சித்தி அனுப்பலாம். சித்தி இருக்கிறாவா? சித்தி சித்தி அனுப்பாட்டி இதுக்கு அப்பாவும் அனுப்பலையா? அப்பா ஒன்றும் கிஃப்ட் தரலையா பிள்ளைக்கு? சித்தியும் தரல, அப்பாவும் தரல, வேற யாரும் தரல. இங்கே எல்லாரும் கிஃப்ட், ஒரு தரம் கிஃப்ட் தரலையா? இன்றைக்கு ஈவினிங் போல பர்த்டே கொண்டாடும் போது அம்மாவும் கொடுக்கலையா?
சரியா கதை சரியா? இன்றைக்கு அம்மா அம்மா சித்தி அப்பா எல்லாருமே என்ன செய்யணும்? இதுக்கு ஈக்குவலாக கிஃப்ட் தரணும். சரியா? தராட்டி என்ன இப்போ இது யார் அனுப்பியிருக்காங்களோ அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து கிஃப்ட் தரணும்னு கேட்கணும். சரியா? ஓகே, அதை விட கூட தான் தரணும்னு சொல்லி கேட்கணும். ஓகேயா? சரி. ஆனால் நீர் எந்த ஸ்கூல் படிச்ச நீர் படிக்கிறீர்?
ஃப்ரெண்ட்ஸில் Gilbert.
ஆ, அந்த ஸ்கூல்லையா படிக்கிறேன்? அங்கேருந்து ஒரு கேர்ள் தானே அனுப்பியிருக்கிறா. எந்த எந்த நாடு? பிரான்ஸா?
Friend.
பிரான்ஸ்ல இருந்தா வந்திருக்கிறேன். ஆ, அங்கே கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்கிறாங்களா? ஆ, இருக்காமன்னு சொல்லி கேள்விப்பட்டனே. நீர் ஒரே கேர்ள் ஃப்ரெண்ட் ஒரு ஆளோட கதைக்கிறதாம் ஸ்கூல்லன்னு சொல்லி கேள்விப்பட்டனா? கதைக்கிற நீரா? அவ தான் அனுப்பியிருக்கிறா. ஏதோ ஒரு என்ன ஒரு ஏ லெட்டர்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது அவட பேர். வடிவா இருப்பா அவன், வெள்ள கேளாம். நீர் அடிக்கடி கதைக்கிற நீராமன்னு சொல்லி தான் அனுப்பினவ. அவ தான் அனுப்பினவா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் நினைக்கிறேன். அனுப்பியிருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு தெரியாது அந்த பர்த்டே. அப்போ அந்த லேடி என்னோட கதைச்சாவே?
இல்ல இல்ல போய்.
ஆ, இல்லை, உண்மையாக தான் சொல்லுறேன். சரி, இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இது எடுத்தாங்கண்ணா. இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. உம்மளை மாதிரியே இந்த என்ன சொல்கிறது படிவான ஒரு கிருஷ்ண சிலையோட ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்ரீலங்கன் மணி வந்திருக்கு. இதில் வைங்க, மணி வந்திருக்கு. ஓகே, ரைட், ஓகே.
சரி.
சரி, இன்றைக்கு உங்களோட பர்த்டேக்கு இதெல்லாம் தேவையானது, பிள்ளைக்கு பிடிச்சதை வேண்டி சாப்பிடட்டாமண்டு சாப்பிடட்டாம். இல்லாட்டி அம்மாக்கும் அப்பாவுக்கும் கையில் கொடுக்கவே வேணாம் தான் காசு. சரியா? ஓகேயா? இங்கே மட்டும்தான் செலவழிக்கணுமாம் சொல்லி. ஓகேயா? சரி, இப்போ யார் அனுப்பியிருப்பாங்க? நான் நினைக்கிறேன் இது பிரான்ஸ்லேருந்து தான் வந்திருக்கு போல.
எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அந்த காசு வச்சு
பிரான்ஸ், நீங்கள் ஸ்ரீலங்காவில் தானே நிற்கிறீங்க இப்போ. அப்போ ஸ்ரீலங்கன் மணி தானே அனுப்பலாம். ம், பிரான்ஸ் மணி இங்கே வந்து செல்லுபடியாகாது தானே. ஸ்ரீலங்கன் மணிக்கு மாற்றி தான் அனுப்பலாம், செல செலவழிக்கலாம். ஸ்ரீலங்காவில் உங்களுக்கு என்ன விருப்பம்? ஆ, மோட்டர் ரைட்.
ஓகே.
இந்த ஐம்பதனாயிரம் ரூபாய் காசு நாங்கள் எடுக்கிறோம். சரியா? ஃபிஃப்டி தௌசண்ட் காசு எடுக்கிறோம். இப்போ அப்பாவை கூப்பிட்டு போகிறோம், மோட்டர் சைக்கிள் ஒன்று வேண்டுறோம். ஓகே, சரியா? மோட்டர் சைக்கிள் வேண்டுவோமா? ஆ, ஓ, மோட்டர் சைக்கிள் வேண்டுறதுக்கு இங்கே டென் லேக்ஸ் வேணும். இங்கத்தைய காசு, இங்கத்தைய மணி. ஓகேயா? டென் லேக்ஸ் வேணுமா? டென் லேக்ஸ் அப்பாட்ட கேட்போம்ண்ணே, இன்றைக்கு பர்த்டே கிஃப்ட்டுக்கு எனக்கு மோட்டர் சைக்கிள் வேண்டி தாரீங்களாண்டு. ஏன்னா இன்றைக்கு அப்பாவை மாட்டி விடுவோம். என்ன? சரி, இன்றைக்கு இந்த கிஃப்ட் ரெண்டு கிஃப்ட்டும் இந்த எங்களோட பிள்ளைக்கு தாருஜன் தாருஜனுக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லி ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். இன்றைய ஃபங்க்ஷனுக்கு தன்னால் கலந்து கொள்ள முடியலன்னு சரியாக ஃபீல் பண்ணி அனுப்பியிருக்காங்க அந்த கேர்ள்.
எனக்கு அந்த கேர்ள் யாருன்னு இப்போ அம்மாவுக்கு மு- அப்பாவுக்கு முன்னால சொல்லணும், இல்லாட்டி நான் போக விட மாட்டேன். சொல்லும் சொல்லும், பரவாயில்ல பரவாயில்ல. அந்த கேர்ள்ற பேரை சொல்லும்,
சொல்லுங்க.
அந்த கேர்ள்ற பேரை சொல்லும். ஆ,
Ki? Seki?
என்ன பேர்?
Seki
ஆ
De? Ka?
ஆ, ஆ, சும்மா சும்மா, இல்லை இல்லை இல்லை, சும்மா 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 அழுகுறேன். ஐயோ, நான் சும்மா சும்மா. இது வந்து உங்களுக்கு அனுப்பினது. இது joke, just joke joke joke. No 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 no. Right right. எந்த பிள்ளை அச்சா பிள்ளை, குட் பாய். சரியா? No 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 no, இல்லை.
Messi Rigol.
இது யார் அனுப்பினது தெரியுமா பிள்ளைக்கு? அழக்கூடாது. இது அனுப்பினது வந்து உங்களோட யாரு?
நான் அழக்கூடாது தம்பி.
ஆஸ்திரேலியாவில இருந்து. தெரியும் தெரியும், சித்தப்பா தான் அனுப்பினார். அசோக் சித்தப்பா தான் அனுப்பினவர். நான் உங்களை சும்மா குழப்பினான். நீங்க ஏன் அழுத? நீங்கள் இப்ப கேர்ள் ஃப்ரெண்டை சொல்லி அழுதுட்டீங்களா? ஐயோ, நான் தெரியாம மாட்டு விட்டேன். நான் சும்மா நான் சும்மா. சரியா? ஹாப்பியா? ஆ, ஜோக்கு கேச்சனா. சரியா? அழக்கூடாது. சரியா? குட் பை. இல்ல, இன்றைக்கு அப்பாட்ட மோட்டர் சைக்கிள் வண்டி கேட்குறோம். ஓகேயா? ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு ஒரு மோட்டர் சைக்கிள் செகண்ட் ஹேண்டு சரி வேண்டுறோம். ஓகே, சரியா? இன்றைக்கு பிள்ளைகிற பர்த்டே ரொம்ப மிஸ் பண்ணுறான் சித்தப்பா, பக்கத்தில் இல்லையான்னு சொல்லி சரியா கவலைப்பட்டு ஃபீல் பண்ணி கதைச்சவர். ஓகேயா? சரியா? நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா சித்தப்பாவா? சரி, இதே மாதிரி எப்போவுமே ஹாப்பியாக இருக்கட்டாம்னு சொல்லி சித்தப்பா விஷ் பண்ணியிருக்கிறேன். சரியா? இன்றைக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் வடிவாக அழகாக கொண்டாடட்டாம். தான் இல்லைன்னு ஃபீல் பண்ண வேணாதான், ஆனால் அவர் ஃபீல் பண்ணுவாராம் அங்கேருந்து. சரியா? பார்த்து நான் லைவ்ல பார்ப்பார் தானே, உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்ப்பார். சரியா? அப்போ நீங்கள் கவலைப்படக்கூடாது, அழக்கூடாது. கேர்ள் ஃப்ரெண்டை சொன்னால் அழக்கூடாது. சரியா? சரி, இதே மாதிரி எப்பயும் ஹாப்பியாக இருக்கட்டாம்னு சொல்லி வாழ்த்தி ஆஹ், அனுப்பியிருக்கிறவங்களோட சித்தப்பாவோடு சேர்ந்து நாங்களும் வாழ்த்துறோம். நாங்கள் வந்து இந்த குழப்பின மாமா யார்? லவ் சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்திருக்கார் Jaffna வில் இருந்து. Okay okay, cool, done. Yes, சரி, இதே மாதிரி இப்போ ஹாப்பியாக இருக்கணும். ஓகே, இன்றைக்கு பர்த்டே எப்படி சும்மா கலாச்சிருவோம் என்ன? எல்லாரும் என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இருப்போம். ஓகேயா? Okay, good bye, good பாய். சித்தப்பாக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
நன்றி சித்தப்பா, ஆஹ் உங்களை மிஸ் பண்றேன்.
நன்றி சித்தப்பா. ஆ ம்
ஆஹ் இது மட்டும்.
மிச்சம் நான் ஃபோனில் கதைக்கிறேன். எனக்கு ஒரு மோட்டர் பைக் வேண்டித்தாங்க சித்தப்பா. என்ன என்ன எனக்கு ஒரு மோட்டர் பைக் வேண்டித்தாங்க சித்தப்பான்னு கேளுங்க, அப்போ தான் வேண்டி தருவேன். சரியா? ஓகேயா? சரி, thank you.